சின்னம் ஒதுக்கீடு விவகாரத்தில் மற்றவர்கள் சொல்வது போல் தேர்தல் ஆணையம் பாரபட்சமாக நடந்து கொள்வது தெளிவாக தெரிகிறது. வேலூரில் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் பேட்டி.
என்ன பிரயோஜனம்?
இல்லைங்க, அதாவது
அதுக்கு உரியவர்களே பதில் சொல்லிட்டாங்க. அதுக்கு மேலேயோ மிகையாகவோ குறைவாகவோ சொல்லக்கூடாது.
தேர்தல் சமயத்துல வந்து நீங்க ஒரு மூத்த தலைவர்,
அதான் அவங்க சொல்லிட்டாங்கல்ல, தேர்தல் கமிஷன் பண்றது தப்புன்னு. அது சொல்லாம தான் சொல்லலாம். அது சொல்லிட்டாங்க அவங்க.
அதாவது வரி பயங்கரவாதம்னு சொல்லிட்டு
அது அது எரிபொருள் தீர்ந்து போச்சு, வேற கேள்விகள்.
அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் வந்து 11 கோடி ரூபாய் வந்து அவங்க செலுத்தணும்னு சொல்லிட்டு, அதாவது பாஜக வந்து 4600 கோடி வரி பாக்கி வச்சிருக்கிறாங்க.
ஆமா,
ஆனா அவங்களுக்கு அது சம்பந்தமா எதுவும் நோட்டீஸ் அனுப்பல. ஆனா வந்து எதிர்கட்சிகளான காங்கிரஸ், கம்யூனிஸ்டுக்கு மட்டுமே இவங்க நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறாங்க.
எதிர்கட்சியில் இருந்தால் அவர்களை பழிவாங்குற நோக்கத்தோடு செய்கிறார்கள். ஆளுங்கட்சி அவர்கள் ஆகையினாலே ரூலிங் அவங்க கவர்மெண்ட் அவங்க கையில் இருக்கு, அவர்களை பாதுகாத்துக் கொள்கிறார்கள். எதிர்கட்சியாக செய்கிறார்கள். அதுக்கு நாம் என்ன செய்ய முடியும்? அதனால் மக்கள் தான் தீர்ப்பளிக்க வேண்டும்.
இந்த தேர்தல் சமயத்துல வந்து இப்ப தேர்தல் ஆணையமே வந்து அவங்க கண்ட்ரோல்ல இருக்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இது பண்றாங்க.
அப்படிதான் தெரியுது. ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு வேண்டியவர்களுக்கு கேட்டால், அவங்க பக்கம் சாதகமாக இருக்கிற அலையன்ஸுக்கு பார்ட்டிகளை கேட்டால் அவங்க கேட்குற சின்னத்தை கொடுக்குறாங்க. எதிர்கட்சியில் இருக்கிறவங்க ஏற்கனவே அதை உபயோகப்படுத்தியிருந்த சின்னமாக இருந்தால் கூட அதை மறுக்கிறாங்க. அப்படியானால் மற்றவர்கள் சொல்வதைப் போல தேர்தல் கமிஷன் பாரபட்சத்தோடு நடந்து கொள்வது என்பது தெளிவாக தெரிகிறது.